அருணாச்சலேஸ்வரர் தோன்றிய கதை பழைய புராணங்களில் இவ்வாறு சொல்லப்படுகிறது. ஒருமுறை பிரம்மா விஷ்ணு இருவருக்கும் யார் பெரியவர் என்ற வாதம் எழுந்தது. இருவரும் சண்டை போட்டுக்கொண்டனர். அப்போது சிவபெருமான் அவர்களின் அகம்பாவத்தை அழிக்க ஒரு ஆனந்த ஜோதி ஸ்தம்பமாக தோன்றினார். அந்த தீப்பொறி ஆகாயத்தை தாண்டியும் பாதாளத்தையும் தாண்டியும் இருந்தது. சிவன் சொன்னார், இந்த ஜோதியின் ஆரம்பம் முடிவு எங்கே இருக்கிறது என கண்டுபிடித்து வாருங்கள். அதை வைத்து உங்களுள் யார் மேல் என்று தீர்மானிக்கலாம். விஷ்ணு வராகமாக மாறி அந்த தீ ஸ்தம்பத்தின் அடியை தேடி போனார். பலகாலம் சென்றும் அடியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியில் அவர் ஒப்புக்கொண்டார். பிரம்மா ஹம்சமாக மாறி மேலே பறந்து போனார். அங்கே ஒரு தாளம்பூ கீழே விழுந்து கொண்டிருந்தது. அந்த பூவை சாட்சி காட்டி, நான் ஜோதியின் தலையை பார்த்து விட்டேன் என்று பொய் சொன்னார். சிவபெருமான் கோபமாக, உண்மையை மறைத்து பொய் சொன்னதால் உன்னை வழிபடும் கோவில் பூஜைகள் எங்கும் கிடையாது என்று பிரம்மாவுக்கு சாபம் அளித்தார். அதேபோல் தாளம்பூவையும் சாமிக்கு அர்ச்சனைக்கு எடுக்கக்கூடாது என்றார். அந்த ஆனந்த ஜோதி கருணையின் வடிவமாக அருணாச்சல மலையாக நிலை கொண்டது. அதுதான் இன்றைய திருவண்ணாமலை. ஆண்டுதோறும் கார்த்திகை தீபமாக அந்த ஜோதி வெளிப்படுத்தப்படுகிறது. இந்த கதை சிவன் தான் ஆதியும் அந்தமும் இல்லாதவன் என்பதை உணர்த்துகிறது. இந்த கதை ஸ்கந்த புராணத்தில் வரும் அருணாச்சல மகிமை பகுதியில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. என்ன மக்களை, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தது என்றால் லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பகிர்ந்து விடவும். மீண்டும் இன்னொரு நல்ல கதையில் சந்திக்கிறேன். நன்றி.